ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகா பெரியவா மகிமை அனுபவத்தில் இன்னைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். அதாவது மடத்தில், காஞ்சி மடத்தில் பத்தல் அப்படின்னா தொண்டர்கள், கைங்கரியதாரர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது மடத்தில் ஒரு சிப்பந்தி அப்படிங்கிறது வேலை வேற. இந்த கைங்கரியம் பண்றது தொண்டர்கள், இவளுக்கான அந்த வேலைங்கிறது இன்னதுதான் அப்படின்னு வரையறுக்க முடியாது இல்லையா? இன்னதுதான் வரையறுக்க முடியாது. பெரியவாளுக்கு ஏதோ ஒன்று பண்ணணும். பெரியவா அந்த கோவிலுக்கு போய் இந்த கோவிலில் திருப்பணி வேலையெல்லாம் எந்த மட்டத்தில் இருக்கு பார்த்துட்டு வா அப்படின்னு அனுப்புவார். இப்போ ஒரு கோவிலுக்கு போய் ஒரு திருப்பணி வேலை எந்த மட்டில் இருக்குன்னு பார்க்கறதுங்கிறது, பெரியவா நடந்துட்டு இருக்கு பெரியவா ஒரு அறுபது பெர்சன்ட் ஆயிருக்கு அப்படி சொல்ல முடியாது. பெரியவ கேட்பார், விமானம் சரி பண்ணியாச்சா, பிரகாரத்தில் வேலை நடந்துட்டு இருக்க, எல்லாத்தையும் கவனிச்சிடுவோம்னு சொல்லணும். ஸோ இந்த தொண்டர்கள் கைங்கரியம் பண்றவெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு அதிகப்படியான ஒரு நாலேஜ் அவளுக்கெல்லாம் இருக்கணும், இருக்கும். இருந்ததுனாலதான் அவெல்லாம் பெரியவளுக்கு கைங்கரியம் பண்ணா. திடீர்னு சில பேர் வெளியூருக்கு அனுப்புவா பெரியவா, காசிக்கு போயிட்டு வா, ராமேஸ்வரம் போயிட்டு வா, கும்பகோணம் போயிட்டு வா, இந்த வேலை என்னாச்சு பார்த்துட்டு வா, ஏதோ ஒரு வேலையை சொல்லுவா. அது மாதிரி ஒரு தடவை பெரியவா தனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஸ்காலர், ஒரு பண்டிதர், அவர் வந்து ஆந்திராவில் ஒரு வேலை, மடத்தை சொன்ன ஒரு வேலை, அவரை அங்கே அனுப்புறாரு. இது எப்படின்னா அவளுக்கு வந்து டிக்கெட்லாம் மடத்தில் ட்ரெயினில் போட்டு கொடுத்துருவா, எங்கே தங்கணும், என்ன ஏற்பாடு எல்லாமே அவளுக்கு வந்து மடத்தில் இருக்கிற சிப்பந்திகள்லாம் பண்ணி கொடுத்துருவா, எல்லாமே பண்ணி கொடுத்துருவா. இந்த மகாபெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ற பண்டிதர் ஆந்திராவுக்கு ரயிலில் போறார்.
அவருக்கு முதல் வகுப்பு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஏசி கிடையாது. ஏசின்னு ஒன்று உண்டு, ஆனால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிறது ஏசி கிடையாது. இன்றைக்கும் இருக்கு, ஏசி கிடையாது. என்ன கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும், படுக்கிற இடம் தாராளமாக இருக்கும். ஒரு இதுக்குள்ள ரெண்டு பேர் இருக்கக்கூடியது இருக்கு, நாலு பேர் இருக்கக்கூடியது இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு. இவர் ரயிலில் போய் உட்கார்ந்த உட்காந்து அது வந்து ஒரு கூப்பே. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல கூப்பேங்கிறது ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ ஒரு கணவன் மனைவி ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அவளுக்கு ஒரு ப்ரைவசி வேணுங்கிறதுனால அந்த கூப்பே ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதெல்லாம் கேட்டால் அது கிடைக்கும். அது இந்த பண்டிதருக்கு கூப்பே, இவரை தவிர இன்னொருத்தர். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ங்கிறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் என்றைக்குமே, அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி. ஒரு ப்ரைவசி, வேற ஒன்றும் இல்லை. டோர் இருக்கும், டோரை சாத்திக்கலாம். இந்த கொய்யாப்பழம், வாழைப்பழம், முந்திரி பருப்பு அதெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, கதவை சாத்திக்கலாம், யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கலாம், ஒரு ப்ரைவசி மெயின்டைன் பண்ணலாம். என்ன ஒன்றுன்னா, இவ்வளோ வசதிகள் இருந்தும் அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கிற சுகத்தை அந்த பண்டிதரால் அனுபவிக்க முடியல. உள்ள போய் உட்காந்தோடனே போய் உட்காந்தோடனே அனுபவிக்க முடியல அவருக்கு. நம்மளே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பஸ்ஸுக்கு ஏற போகிறோம், பஸ் ஸ்டாண்டில் நிற்கும், டக்குன்னு போய் ஏறிடலாம், ஒரு ஜன்னலோரத்தில் இடம் பிடிக்கலான்னு விறு விறு விறுன்னு போவோம். போகும்போது ஆசையாக இருக்கும், ஒரு இடம் கிடச்சிரும் ஜன்னலோரத்தில் அப்படின்னு. பட் நீங்கள் போனேன் அப்படின்னா கடைன்னா ஒரு பத்து பேர் ஏறுவான், எல்லாம் ஓரத்தில் ஆக்குப்பை ஆகும். நிறைய இதெல்லாம் இருக்குது. நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் சொல்ல முடியாது. என்ன ஆகுது, இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஏன் இவரால் ஏறி உட்காந்தோன்னு சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்னு இன்னொருத்தர் இருக்கு. குப்பை ரெண்டு பேர் தானே, இன்னொருத்தர் இருக்கு. சரி, அந்த இன்னொருத்தரால இவருக்கு என்ன சிரமம், இவர் ஏன் தவிக்கணும், இவரோட நிம்மதி ஏன் போகணும் அப்படின்னா, அந்த இன்னொருத்தர் அன்றைக்கு பிரபலமாக இருந்த ஒரு நாஸ்திக கட்சியினுடைய தலைவர். ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஆந்திராக்கு எங்கேயோ போயிட்டு இருக்கு.
இவர் கச்சம் கட்டின்றிருப்பார், குடுமி வச்சுருப்பார், மேல் அங்கவஸ்திரம் போட்டுருப்பார். அப்படி ஒருத்தர் ஒரு நாஸ்திக தலைவருக்கு எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல ஒரு கூப்பையில டிராவல் பண்றதுன்னா யோசிச்சு பாருங்களேன், யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அது. அந்த காலத்துல, இந்த சம்பவம் நடந்த காலத்துல ஆஸ்திகம் நாஸ்திகம் இதெல்லாம் அடிதடிலாம் நிறைய உண்டு. ஒரு அந்தணர்கள் ஒரு பிராமணர்களை பார்த்தாலே அவர்கள் மேல ஏதான ஒரு தாக்குதல் நிறைய நடந்திருக்கு. அந்த காலத்துல நிறைய தாக்குதல் நடந்திருக்கு. அதுபோல ஒரு தாக்குதல் நடத்தக்கூடியதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் உண்டு அந்த காலத்துல, நிறைய உண்டு. இவருக்கு என்னன்னா, அந்த காலகட்டம், இந்த சம்பவம் நடக்கிறது அந்த காலகட்டம் தான். நாஸ்திக கட்சியினுடைய தலைவரே தமிழ் இருக்கார். கோப்பையில இவர் ரெண்டு பேர் மட்டும். கதவு சாத்திருக்கும். கதவு அறுநூத்தி சாத்துனா எனக்கு பிரைவசி சொன்னா சாத்திக்கலாம். இவருக்கு என்ன பயம்னா, இப்பதான் சாயங்காலத்துக்கு மேல ஏறி இருக்கார். ராத்திரி ஃபுல்லா டிராவல் பண்ணி கார்த்தால தான் இவர் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். இவரோட மனசுல என்ன தோன்றது அப்படின்னா, என்னடா இது நம்ம இங்க வந்து மாற்றிட்டுட்டோம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னா சௌகரியமா இருக்கும், டிராவல் நல்லா இருக்கும், நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா போகலான்னு நினைச்சுட்டு நம்ம வந்தோம். இங்க வந்து பார்த்தா இந்த நாஸ்திக கட்சியோட தலைவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, எப்படி நம்ம இவரோட பயணம் பண்ண முடியும், ஏதான ஆபத்து நமக்கு வந்துடாதா அப்படிலாம் யோசிக்க ஆரம்பிக்கிறார். இயற்கை தானே இது. அந்த இடத்துல அந்த பிராமணர் அந்த பண்டிதர் அப்படி நினைக்கிறதுங்கிறது வாஸ்தவம். ஏதானு நமக்கு வருமோ, ஏன்னா அப்படி நடந்த காலகட்டம் அது. அப்படி நினைச்சு பயப்பட்டு இருக்க இந்த நாசிக கட்சி தலைவர் இத்தமிழ உட்கார்ந்துட்டு இருக்க. இதனுடைய தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.